எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. என்னுடைய பேர் வந்து முகமது அஜ்மல். இதற்கு முன்னதாக கிறிஸ்தவ மதத்திலிருந்து இருக்கும்போது என்னுடைய பேர் அலெக்சாண்டர். கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் ஆகிறது நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு. இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் பேச போகிறோம் அப்படின்னா, கடந்த வாரங்கள் நடந்த ஒரு சில சந்திப்புகளை வச்சு தான். அதில் என்னென்னா, நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கலை மாமணி, ஒரு எழுத்தாளர் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து ஒரு நேர்காணல் எடுக்கிறதுக்கான எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அவங்க சொன்ன விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதற்கு முன்னாடி ஒரு 2-3 நிகழ்ச்சிகள் அவங்கள நான் பார்த்துருக்கிறேன், சின்ன சின்ன நேர்காணல் எடுத்திருக்கேன். ஆனால் ஒரு 20 நிமிஷம் அவர் கூட இருக்கும் பொழுது, அவங்க வீட்டில் இருக்கும் பொழுது அவர் சொன்ன விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு வந்து இஸ்லாமியர்களை அவர் புரிஞ்சு வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் மீது பல்வேறு மதச்சாயங்கள் பூசக்கூடிய சூழல்ல, வெறுப்பு பிரச்சாரங்கள் பண்ணக்கூடிய சூழல்ல அவங்க சொன்ன விஷயங்கள் வந்து ரொம்ப தாக்கத்தை ஏற்பட்டுச்சு. எனக்குள்ள ஒரு புதுவிதமான அனுபவமாக இருந்துச்சு. அதை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். என்ன அப்படின்னா, அவங்ககிட்ட பேசிட்டே இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க. அது வந்து காணொலியாகவும் இருக்கு. அது சின்ன காணொலி, இப்போ நான் போட சொல்றேன் உங்களுக்கு. அவங்க சொல்றாங்க, இந்த உலகத்திலே வந்து ஒழுக்கத்திற்கு சிறந்த மார்க்கம் அப்படின்னா இஸ்லாம் தான், இதை நான் பயப்படாம சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஒரு சம்பவம் சொன்னாங்க. அவங்க வந்து ஏர்வாடி அப்படிங்கிற ஒரு பகுதியில இருந்து தான் இருக்கிறாங்க. அவங்க முஸ்லீம்கள் வாழக்கூடிய பகுதியில இருந்து வந்ததுனால அவங்க எப்படி முஸ்லீம்களோட பழகி இருக்காங்க அப்படின்னா, அந்த சாட்சி அப்படி சொல்லுவாங்களே, சித்தி சித்தப்பா, அந்த முறைப்படி தான் அவங்க பேசி வந்து எல்லாரோடைய உறவா இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க உள்ள எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாயா பிள்ளையா தான் பழகிருக்கிறாங்க. நிறைய இஸ்லாமியர்கள் வந்து அவர்கிட்ட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் வந்து உன்னை இன்னொரு பிள்ளையா தான் பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்களாம். அந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்துக்கிட்டாங்க. இப்போ இந்த விஷயத்த சொல்லும் பொழுது இஸ்லாம் தான் உலகிற்கு ஒழுக்கத்திற்கு சிறந்த மார்க்கம், இதை நான் சொல்றதுக்கு பயப்படல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சம்பவம் சொன்னாங்க. அவங்க பகுதியில் வந்து ஒரு போஸ்ட்மேன் இருந்தாங்களாம். அவர் வந்து ரொம்ப 5 வேளை தொழுகக்கூடியவர், ரொம்ப ஒழுக்கமானவர், அவர் மேல எந்த ஒரு குற்றம் குறையும் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு கட்டத்துல என்ன ஆகி போகுது அப்படின்னா, ஒரு நாள் வந்து அவர் ஒரு மரம் அந்த ஏரியால ஒரு மரத்துல கயிறு வச்சு கட்டி ஊருக்காரங்களாம் சுத்தி நிக்கிறாங்களாம், சுத்தி அடிச்சிட்டு இருக்கிறாங்களாம். இவருக்கு ஆச்சரியமா இருக்கு, என்னடா இப்படி வந்து அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போய் கேட்கும்போது சொன்னாங்களாம், அவருக்கும் இன்னொரு பெண்ணுக்கும் வந்து தொடர்பு இருந்திருக்கு, அது தெரிஞ்சிருச்சு, அதனால அடிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சம்பவத்தை பார்த்ததுக்கப்புறம் அவர் சொல்றாரு, இஸ்லாம் வந்து இப்படித்தான், இஸ்லாமியர்கள் தவறு செஞ்சாங்கன்னா அதை வந்து இது பண்ணாது, பொது வெளியில வந்து கொண்டு வரக்கூடாது அப்படின்னு நினைக்க மாட்டாங்க, இஸ்லாம் என்ன சொல்லு அந்த தண்டனையை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இதை கதையாகவும் எழுதியிருக்கிறாராம். சொன்னார், இதை வந்து நான் என்னுடைய கதையாகவும் நான் எழுதியிருக்கிறேன், அந்த அளவுக்கு வந்து இஸ்லாம்ல வந்து இந்த ஒழுக்க விஷயங்கள் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து யதார்த்தமா ஒரு கேள்வி கேட்டேன். இன்னைக்கு வந்து எங்க குண்டு நடந்தாலும் எது போட்டாலுமே என்ன சொல்றாங்க அப்படின்னா அது முஸ்லீம் பேரை தான் சொல்றாங்க, இதை உங்களோட பார்வையில் எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சிம்பிளா அழகான ஒரு பதில் சொன்னாரு. செய்யறவன் யாரு அதை பாரு, அவனுடைய மதத்தை பார்க்காத. இன்னைக்கு எல்லா மதத்திலையும் வந்து குற்றவாளிகள் இருக்குதான் செய்யறாங்க.
ஆனா வந்து அது இஸ்லாம் பண்ணும்போது மட்டும்தான் அது தீவிரவாதமா வந்து மக்கள்கிட்ட வந்து எடுத்துக்கொண்டு போகப்படுது. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஜேம்ஸ்ன்னு சொன்னா முரடன் சொல்லி ஒரு கட்டுக்கதையை வச்சுட்டு அப்ப ஜேம்ஸுங்கிற பேரெல்லாம் முரடனா இருப்பானா அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னாரு. அதே போல இது வந்து ஊடகத்திலையும் வந்து இதை வந்து பெரிய சதி செய்யறாங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், ஏதோ ஒரு இஸ்லாமிய பேர் இருந்துச்சுன்னா இவர் வந்து பயங்கரவாதின்னு போடுவாங்க. அதே இஸ்லாம் அல்லாத ஆள் இருந்தா என்ன சொல்லுவாங்க, பிரமுகர் அப்படின்னு போடுவாங்க. இது வந்து ஊடகம் செய்யக்கூடிய அந்த வார்த்தையை நான் இங்க பதிவு செய்ய விரும்பல, ஒரு கீழ்த்தரமான செயல். அதனால வந்து அதையும் வந்து அவங்க சொன்னாங்க. சொல்லிட்டு இருக்கும்போது என்னன்னா, எனக்கு வந்து இஸ்லாமியர்கள் அப்படின்னாலே வந்து உயிர். அவங்கள வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அவங்க ஊர்ல அறத்துலுக்கன்னு சொல்லுவாங்களாம். அதை சொல்லிட்டு ஒரு பெருமைப்பட்டாரு. இன்னொரு இடத்துல சொல்லியிருந்தாரு, நான் வந்து முஸ்லீமா பிறக்கலையேன்னு பல இடங்கள்ல வந்து ஏங்கியிருக்கேன் அப்படின்ட்டு பல்வேறு விஷயங்களை சொன்னாரு. எதற்காக இந்த விஷயத்தை நான் இங்க சொல்றேன் அப்படின்னா, நான் சமீபத்துல ஒரு நேர்காணல் ஒரு பிரஸ் மீட் போகும்போதும் ஒருத்தர் சொன்ன வச்ச குற்றச்சாட்டு, இன்னைக்கு தமிழ்நாட்டுல நான் பார்த்த வரைக்கும் அப்படி கிடையாது. முஸ்லீம்கள் வந்து கிறிஸ்தவ இந்துக்களை கண்டா வந்து வெறுப்பா இருக்கிறாங்க. ஒரு முஸ்லீம் இருக்கக்கூடிய பகுதியில இந்துக்கள் வாழ்ந்துடலாம், ஆனா வந்து இந்துக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் முஸ்லீம்கள் வாழ்ந்துடலாம், ஆனா முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து இந்துக்கள் எல்லாம் வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய குற்றச்சாட்டு வச்சாரு. அங்க உள்ளவங்க அதுக்கான சரியான பதில் கொடுத்தாங்க. ஆனா இந்த மாதிரி சம்பவங்களை நம்ம பார்க்கும்போது தமிழ்நாடு வந்து அந்த அளவுக்கு வந்து மதவெறி பிடிச்செல்லாம் அலையல. அதே போல வந்து இதர தொப்புள் கொடி உறவுகள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாத்தோட நல்ல விஷயங்கள்லாம் போய் சேர்ந்துருக்கு. நம்ம எந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்றோமோ அதே போல அவங்களும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதே போல வந்து கடந்த வாரம் இங்க நிகழ்ச்சி முடிச்சுட்டு போகும்போது ஒரு சகோதரர் வந்து அவர் வந்து ஒரு ஓட்டுநர் ரொம்ப நேரமா லிப்ட் கேட்டுட்டு நிக்கிறாரு, யாருமே கொடுக்கல போல. இப்ப நான் அந்த சைடு யதார்த்தமா போகும்போது ஹாதில் ஹெட்செட் போட்டு நான் லொகேஷன் போட்டு இன்னொரு இடத்துக்கு போயிட்டு இருந்தேன். எனக்கு சரியா கேட்கல. ஒரு 2 நிமிஷம் முன்னாடி ஸ்டெப் நின்றுட்டு என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் தூரம் என்ன போகிற வழியில இறக்கி விடுங்க அப்படின்னாரு. நானும் வந்து அவர்கிட்ட சரி சும்மா போகக்கூடாது ஏதாவது பேசணும்னு சொல்லிட்டு உங்க பேர் என்ன, என்ன செய்யறேன்னு கேட்கும்போது, நான் வந்து ஆட்டோ டிரைவர் தம்பி, ஒரு லோடு எடுத்துட்டு வந்தேன், இறக்கிட்டு முடியும் போது என் வண்டி பஞ்சர் ஆயிருச்சு, ஒரு ஸ்பானருக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் வந்து யாருமே கொடுக்கல, டிரைவர் கூட நிப்பாட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டே இருந்தாரு. நான் சொன்னேன், இன்னைக்கு இருக்க 2 சூழ்நிலை, ஒன்று அவங்க என்ன பிரச்சனையில போறாங்கன்னு தெரியல, ரெண்டாவது இன்னைக்கு 2 ஹெல்மெட் இல்லைன்னா போலீஸ்காரங்க பிடிப்பாங்க, அப்படி சூழல்லையும் சில பேர் இன்னைக்கு உதவி செய்ய முடியாத சூழல்ல இருக்கிறாங்க, அதனால பரவாயில்ல உங்களுக்கான உதவி யார் மூலமா கிடைக்கணும் இறைவன் நாடி இருக்கான்னு அது நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் கேட்டார், தம்பி நீங்க முஸ்லீமா அப்படின்னாரு. ஆமாண்ணே அப்படின்னு சொல்லும்போது அவரு சொல்றாரு, அவர் பேர் ரமேஷ், அந்த அண்ணன் பேர், ஆட்டோ ஓட்டுறாங்க, அவுட் ஆஃப் சென்னை, சென்னையில இருந்து இங்க வந்திருக்கிறாங்க. தம்பி நான் பெருமைக்காக சொல்றேன்னு சொல்ல நினைக்காதீங்க, இல்லை நீங்க என்ன வண்டியில ஏத்துனக்காக சொல்ல நினைக்காதீங்க, பொதுவாக வந்து முஸ்லீம்கள் வந்து உதவி செய்யறாங்க தம்பி, நான் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேன், நான் எத்தனையோ பேரை பார்த்தேன் கை போடலை, ஆனா நீங்க முஸ்லீம் எனக்கு தெரியாது செய்றீங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நான் சொன்னேன், அண்ணே இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பிறர் நலம் நாடுவர் தானே இஸ்லாம், அது வந்து காசு கொடுத்து தான் உதவி செய்யணும் அப்படிலாம் கிடையாது, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை செய்யலாம். இப்ப நான் வண்டியில போறேன், நான் போனாலும் எனக்கு அதே பெட்ரோல் தான் செலவாக போகுது, உங்களை ஏற்றிட்டு போனாலும் அதே பெட்ரோல் செலவாக போகுது, எனக்கு இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, அதனால நான் உங்களுக்கு செஞ்சேன். அதே போல வந்து ஒரு பையன் படிக்கிறான்னா அவன்கிட்ட ரெண்டு பேனா இருக்கா, பக்கத்துல ஒரு பேனால ஒரு பேனா கூட, இந்த மாதிரி தானே இஸ்லாம் சொல்லி சொல்ற, இஸ்லாம் வந்து கடுமையான எதுவுமே சொல்லவில்லை அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு போகும்போது அவர் இறங்கும் போது சொல்றாரு, தம்பி எனக்கு பயனுள்ள செய்தி சொன்னீங்க, எனக்கும் இஸ்லாமிய நண்பர்களாம் இருக்காங்க, ஆனா வந்து இந்த மாதிரிலாம் இவ்வளவு தூரம் எனக்கு சொன்னது கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அவர் நம்ம நம்பர் வாங்கி அவருக்கு வந்து குரான் அனுப்பணும். ஸோ இது ஒரு சம்பவம். அதே போல் நேற்று எண்ணூருக்கு போகக்கூடிய வண்டியில போகும்போது அப்போ ஒரு சகோதரர் வராரு, அவரையும் லிஃப்ட் கொடுத்து ஏற்றிட்டு தான் போறேன். அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட வச்ச கேள்வி என்னன்னா, பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம்கள்லாம் தொப்பி ஜிப்பாலாம் போட்டிருக்கிறாங்க, ஆனா வந்து குரான் சொல்லுபடி நடக்க மாட்டாங்க, ரொம்ப வருத்தமா இருக்கு. நம்ம பகுதியில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து என் பக்கத்து வீட்டில் தான் இருக்கிறாருன்னா ரொம்ப தொல்லை கொடுத்துட்டே இருக்காரு, கேட்டா முஸ்லீம்ங்கிறாரு, அவங்க மனைவி வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய கல்வி வந்து சொல்லி கொடுக்குறோம் இருக்காங்க, இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. நான் சிம்பிளா சொன்னேன் உங்களுக்கு, அண்ணா இதெல்லாம் மேட்டரே கிடையாதுண்ணே, நீங்க முஸ்லீம்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது, என் மனுஷங்க தப்பு செய்யக்கூடியவங்க எல்லாரும் தப்பாக தான் இருப்பாங்க. இப்போ நான் இருக்கிறேன், நான் உங்களை வண்டியில கூட்டு போறேன், நல்லவன் கிடையாது, நான் நல்லவனா கட்டினா என் வீட்டு பக்கத்துல வந்து கேட்டால் தான் தெரியும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குண்ணே, அதனால நீங்க கொஞ்சம் பொறுமையா போங்க, அவங்க வந்து இஸ்லாத்தை விளங்கல, அந்த ஒரு அடிப்படையில் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்களுக்கு சொன்னது என்னன்னா, முஸ்லீம்னா பல விளக்கங்கள் இருக்கு. ஒன்று வந்து படைத்த இறைவனையும் இறுதி இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து யாரு வந்து முழுமையா ஏற்றுக்கிறாங்களோ அவங்களாம் முஸ்லீமா இருக்க முடியும், ஒரு கொள்கை இருக்கு. அதே போல சிம்பிளா சொல்லணும்னா யாரு கையாலையும் நாவாலையும் பிறருக்கு தொல்லை கொடுக்க இருக்கானோ அவன் தான் உண்மையான முஸ்லீமு. அப்படி இருக்கும்போது அவங்க உண்மையான முஸ்லீமா நீங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க அப்படி நம்ம யதார்த்தத்தை அவங்ககிட்ட சொன்னேன். அதுக்காக வந்து நம்ம அவங்ககிட்ட வந்து இல்ல இல்ல அவங்க பண்றது சரி நீங்க பண்றது தப்புலாம் சொல்லக்கூடிய சூழலே கிடையாது. சொல்லிட்டு சொன்ன விஷயம் என்னன்னா, இஸ்லாம் வந்து எளிமையான மார்க்கம்னே, யாரையுமே வந்து இந்த மாதிரி துன்புறுத்தலாம் சொல்லல. எந்த அளவுக்கு அப்படின்னா, நீங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறீங்க, உங்க வீட்டுல வந்து குழம்பு வச்சீங்கன்னா கட்டி அரைச்சுன்னா தண்ணியை கலந்து பக்கத்து வீட்டுல கொடுப்பா, அந்த அளவுக்கு வந்து மனித நேயத்தை போதிக்கக்கூடிய மார்க்கமா இருக்குன்னு. இன்னைக்கு ஒரு சில இஸ்லாமியர்கள் வந்து இஸ்லாத்தை விளங்காமல் பல்வேறு தவறுகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்காக நீங்க இஸ்லாத்தை பார்க்காதீங்க, இஸ்லாமியர்களை பார்க்காதீங்க, இஸ்லாத்தை பாருங்க, குரான் ஹதீஸ் என்ன சொல்லுது அதை பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அவரும் சந்தோஷப்பட்டாரு. இப்ப இந்த நிகழ்ச்சியெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்னன்னா, சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு, சில விஷயம் போய் சேரல. அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, அது நம்ம கிட்ட தான் இருக்கு. நாம இன்னைக்கு இஸ்லாத்தை சரியான முறையில வெளியில வந்து நடைமுறைப்படுத்தலை. நம்ம மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செயல் வடிவத்திலையும் கொடுக்கணும், சொல் வடிவத்திலையும் வந்து இன்னைக்கு இஸ்லாத்தை கொடுக்கக்கூடிய சூழல்ல இருக்கிறோம். நம்ம இஸ்லாத்தை சொல்லிக்கிட்டே இருந்தா மட்டும் இஸ்லாம் வந்து வெளியில இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் அவங்களுக்கு போய் தெரியாது. நாம அதை நம்மளுடைய வாழ்க்கையில வந்து அப்ளை பண்ணும் பொழுதுதான், அதை செயல்படுத்தி காட்டும் பொழுதுதான் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன தவறுகள், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து அவர்களுக்கு வந்து கிடைச்சா அவங்க தெளிவு பெறக்கூடிய சூழல்ல இருப்பாங்க. அதனால இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவுகள், உங்களுக்கு இஸ்லாத்தை பத்தி தெரியணும், படைத்த இறைவனை பத்தி புரிஞ்சுக்கணும், இறுதி இறை தூதரை பத்தி தெரிஞ்சுக்கணும், இந்த திருமறை திருக்குரான் வாங்கி படிங்க. உங்களுக்கு இதுல வந்து பல்வேறு விளக்கங்கள் கொடுக்கப்படும். குறிப்பாக வந்து முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு இது வந்து அன்பளிப்பாக வழங்கப்படுது. நீங்க திரையில தெரியக்கூடிய எண்களை தொடர்பு கொண்டு அன்பளிப்பாக பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.